ஹாய் நண்பாஸ், நம்ம Motivational Hub Tamil சேனலுக்கு உங்களை மறுபடியும் வரவேற்கிறேன். சில சமயம் வாழ்க்கை நம்ம முகத்துக்கு நேரா சில உண்மைகளை சொல்லும். அந்த உண்மைகளை நம்ம சரியா புரிஞ்சுக்கிட்டா நம்ம ஒவ்வொரு நாளையும் இன்னும் சூப்பரா ஒரு அர்த்தத்தோட வாழலாம். இன்னைக்கு நாம அப்படிப்பட்ட 3 வாழ்க்கையோட முக்கியமான உண்மைகளை பத்தி தான் பார்க்க போறோம். ரெடியா? வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
முதல் உண்மை கேட்கறதுக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கலாம், ஆனா ரொம்ப ஆழமானது. நாம உசுரா நேசிக்கிற எல்லாருமே ஒரு நாள் நம்மள விட்டு பிரியத்தான் போறாங்க. இதுதான் நாம ஏத்துக்கிட்டே ஆக வேண்டிய ஒரு கசப்பான உண்மை. இதை நாம புரிஞ்சுக்கிறப்பதான் நம்மகிட்ட இருக்கிற ஒவ்வொரு நிமிஷமும் எவ்வளவு விலைமதிப்பில்லாததுன்னு புரியும். அப்புறம் பாத்துக்கலாம், நாளைக்கு பேசிக்கலான்னு நாம தள்ளி போடுற ஒவ்வொரு தடவையும் நாம ஒரு நல்ல வாய்ப்பை இழக்கிறோம். நம்ம அப்பா அம்மாவா இருக்கலாம், ஃப்ரெண்ட்ஸா இருக்கலாம், கணவன் மனைவியா இருக்கலாம், குழந்தைகளா இருக்கலாம். அவங்க கிட்ட நம்ம அன்பையும் நன்றியையும் காட்ட இதுதான் சரியான நேரம். ஒரு சின்ன சிரிப்பு, ஒரு அன்பான வார்த்தை, ஒரு ஆறுதலான ஹக்கு, இது எல்லாமே ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்கும். அவங்க நம்ம கூட இருக்கிற வரைக்கும் அவங்கள முழு மனசோட நேசிப்போம். ஏன்னா ஒரு நாள் அவங்களோட நினைவுகள் மட்டும்தான் நம்ம கூட இருக்கும். ரெண்டாவது உண்மை நம்மள நாமளே கேள்வி கேட்க வைக்கும். வாழ்க்கைக்கே ஒரு அர்த்தமும் கிடையாது. ஆமா, நீங்க கேட்டது சரிதான். வாழ்க்கைங்கிறது சும்மா பொறக்கிறது, வாழ்றது, இறந்து போறது மட்டும்தான். இயற்கையா அதுக்கு எந்த அர்த்தமும் இல்ல. ஆனா இது ஒரு கெட்ட நியூஸ் இல்ல. இது நமக்கு கிடைச்ச ஒரு பெரிய சுதந்திரம். வாழ்க்கைக்கு அர்த்தம் இல்லனா நாம தான் அதுக்கு ஒரு அர்த்தத்தை உருவாக்கணும். உங்க கனவுகள், உங்க லட்சியங்கள், நீங்க மத்தவங்களுக்கு செய்யற உதவிகள், நீங்க கத்துக்கிற ஒவ்வொரு விஷயமும், இது எல்லாமே உங்க வாழ்க்கைக்கு ஒரு அர்த்தத்தை கொடுக்கும். உங்களுக்குன்னு ஒரு குறிக்கோள் இருந்தா ஒவ்வொரு நாளையும் ஒரு புது மோட்டிவேஷனோட ஆரம்பிக்கலாம். 4 பேர் என்ன சொல்லுவாங்கன்னு கவலைப்படாம உங்களுக்கு எது சந்தோஷத்தை கொடுக்குதோ, உங்க மனசாட்சிக்கு எது சரின்னு படுதோ அதை தைரியமா பண்ணுங்க. உங்க லைஃப் ஸ்டோரியோட ஆத்தர் நீங்க தான். மூணாவது உண்மை நம்ம எல்லாருக்குமே ஒரு கான்ஃபிடன்ஸை கொடுக்கும். இந்த உலகத்துல பெர்ஃபெக்டான மனுஷகன் யாருமே கிடையாது. நம்ம எல்லார்கிட்டையும் ஏதாச்சும் ஒரு குறை இருக்கத்தான் செய்யும். பல சமயம் நாம நம்மள மத்தவங்கள கூட கம்பேர் பண்ணி நம்ம குறைகளை நினைச்சு ஃபீல் பண்றோம். ஆனா இந்த குறைகள் தான் நம்மள தனித்துவமா காட்டுதே. ஒரு சிற்பி ஒரு சிலையை செதுக்கும்போது இருக்கிற சின்ன சின்ன கோணல்கள் தான் அதுக்கு ஒரு தனி அழகே கொடுக்கும். அதே மாதிரி தான் நம்ம குறைகளும் நம்ம அடையாளத்தோட ஒரு பகுதி. அதை பத்தியே யோசிச்சு கவலைப்படாம நம்மளோட பலம் என்னவோ அதுல கவனம் செலுத்தலாம். நம்மள நாம ஏத்துக்கிட்டாதான் வாழ்க்கைய முழுசா வாழ முடியும். யார மாதிரி இருக்க ட்ரை பண்ணாதீங்க. நீங்க நீங்களாவே இருங்க. ஏன்னா அதுதான் இந்த உலகத்திலேயே ரொம்ப அழகான விஷயம்.
ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த 3 உண்மைகளையும் மனசுல வச்சுக்கோங்க. உங்க அன்பை வெளிப்படுத்துங்க, உங்க வாழ்க்கைக்கு ஒரு அர்த்தத்தை உருவாக்குங்க, உங்க குறைகளை ஏத்துக்கிட்டு நீங்க நீங்களாவே இருங்க. கண்டிப்பா இந்த உண்மைகள் உங்க வாழ்க்கைய இன்னும் அழகாக்கும்னு நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. நம்ம Motivational Hub Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. இன்னொரு சூப்பரான வீடியோல சந்திக்கலாம். நன்றி.